இலங்கையில உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றது யாவரும் அறிந்த விடயம்தான். அந்த யுத்தகால பகுதியிலிருந்து நிறைய ஆஹ் நகைகள் ஆபரணங்கள் எல்லாமே மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது பொதுமக்களுடைய நகைகள்லாம் அனைத்துமே அந்த யுத்தகால பகுதியில் என்று பெறும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது யாவரும் அறிந்த விடயம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னர் தான் யுத்தம் நடைபெற்றிருந்தது. அப்ப பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வியலை எவ்வாறு கழித்தார்கள் என்று சொன்னால், ஆஹ் இடம்பெயர்வு காரணமாக ஒரு இடத்தும் அவர்களுக்கு நிலையான இடம் வந்து இல்லை. அப்ப யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற என்ற காரணத்தின் அடிப்படையில் வேறு வேறு இடம் நோக்கி தங்களுடைய ஆஹ் வசிப்பிடங்களை மாற்றிக் கொண்டிருப்பார்கள். இப்படி இருக்கின்ற காலப்பகுதியில் அவர்களிடமிருந்து ஆஹ் நகைகள் அதெல்லாம் மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த மீட்கப்பட்ட நகைகள் எல்லாமே இலங்கையில தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு தான் கையகப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவர்களிடமிருந்து இராணுவத்தினர் அந்த நகையை வந்து மீட்க மீட்கட்ட மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது இதெல்லாம் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு முன்னர் தான் இந்த இராணுவத்தினர் பொதுமக்களுடைய நகைகளை இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பிடமிருந்து மீட்டிருக்கிறார்கள். மீட்கப்பட்ட நகைகள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, பதினாறு வருடங்கள் கழித்து இன்றைய தினம் அதற்கு பொறுப்பான நபர்களிடம், அதாவது இலங்கையினுடைய பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளித்திருக்கிறார்கள். அப்போ பதினாறு வருடம் கழித்து தான் இந்த நகைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் ஒப்படைக்கப்படவில்லை. அப்ப இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அந்த நகைகள் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதே சமயத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்கிற நகைகள் எல்லாமே பொதுமக்களுடைய நகைகள் தான். அப்ப அந்த நகைகள் அனைத்துமே பொதுமக்களுடைய கைகளுக்கு மீள போகுமா என்று சொல்லி சொல்லி பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப அந்த கேள்விக்கு எல்லாமே விட இந்த காணொலியை நீங்கள் முற்றுமுழுதாக பார்ப்பதனூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரதன் பெண்ணி என்ற யூடியூப் சேனலுக்கு முதல் தடவையாக யாராவது வந்துட்டீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆல் அப்படின்னு சொல்லி செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா தான் இப்படி நான் போடுகின்ற பொதுவான விடயங்களை வந்து நீங்கள் இலவாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இலங்கையில யுத்த கால பகுதி என்று சொல்லி அழைக்கப்படுகிற, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னர் தான் இலங்கையில உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றிருந்தது. அதன் பிறகு யுத்தங்கள் அனைத்துமே வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்போ அந்த யுத்த கால பகுதி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த சூழ்நிலை, அந்த காலப்பகுதியில தான் ஆஹ் பொதுமக்கள் தங்களுடைய ஆஹ் நிரந்தர வசிப்பிடம் என்று சொல்லி எதுவுமே அங்கே அவர்கள் நிர்மாணிக்கலை. ஏன்னு சொன்னால் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு, இடப்பெயர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. தங்களுடைய உயிரை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேறு வேறு இடம் நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டே இருந்தார்கள். அப்ப அந்த கால பகுதியில் அவர்கள் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கல, தங்களுடைய ஆபரணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உயிரை பாதுகாக்கிறதுக்காகத்தான் தங்களுடைய இடங்களை வந்து மாற்றிக்கொண்டு இருந்தார்கள்.
இப்படி இந்த இடப்பெயர்வு காரணமாக அவர்கள் போய்கொண்டிருக்கும் போது அவர்கள் விட்டு சென்ற பணமாக இருக்கட்டும், நகைகளாக இருக்கட்டும், அனைத்துமே இலங்கையில தடை செய்யப்பட்ட அமைப்பு என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு அமைப்பால கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த நகைகளை அதன் பிறகு இராணுவத்தினர் கைப்பற்றுகிறார்கள். அந்த கைப்பற்றப்பட்ட இராணுவ அந்த நகைகள் அனைத்துமே, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னர் கைப்பற்றப்பட்ட நகைகள் இன்றைய தினம் இரண்டாம் தேதி கொழும்புல இருக்கிற பத்ரமுல்லையில போலீஸ் பதில் போலீஸ் மா அதிபரிடம் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருக்கிறது இராணுவத்தினரால். பாருங்கள், பதினாறு வருட கால பகுதிக்கு பின்னர் இந்த நகைகள் போலீஸ் தலைமை தலைமையகம் ஊடாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மக்களுடைய ஒரு பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, ஏன் இந்த பதினாறு வருட கால பகுதிக்கு முன்னர் இந்த நகைகளை வந்து நீங்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கல, இப்ப வந்து ஒப்படைக்கிறீர்கள்? சரி, ஒப்படைக்கிறீர்கள், சரி. அந்த ஒப்படைக்கப்பட்ட நகைகள் பொதுமக்கள் உரிமை கோருகின்ற சந்தர்ப்பங்களில் அவற்றை வந்து மீள அவர்களுக்கு வழங்குவீர்களான்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி இங்கே எழுகிறது. அவர்கள் இது தொடர்பாக ஒரு பெரிய விளக்கத்தை இன்றைய தினம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஒப்படைக்கப்பட்ட நகைகளுடைய பெறுமதி இன்றைய தினம் கணிக்கப்பட இருக்கிறது. அதே சமயத்தில் ஆஹ் ஆபரணங்கள் இரத்தினக்கல் அதிகார சபையின் ஊடாகத்தான் இந்த பெறுமதி கணிக்கப்பட இருக்கிறது. கணிக்கப்பட்ட பிறகு இலங்கை மத்திய வங்கியிடம் இது ஒப்படைக்கப்படும். இந்த நகைகள் அனைத்துமே இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படும் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. அதன் பிறகு இது பொதுமக்களுடைய நகைகள் தானே, அப்ப இந்த பொதுமக்களிடம்தான் மீள கையளிக்கப்பட இருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. ஆனால் இது உரிமை கோருகின்ற பட்சத்தில், அதாவது எவ்வாறான முறையில் உரிமை கோரப்பட இருக்கிறது, இது மீண்டும் மக்களுடைய கைகளில் போய் சேருமா என்று சொல்லி பெரிய கேள்வி, பெரிய சந்தேகம் வந்து எழத்தான் செய்கிறது. இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த ஒப்படைக்கப்பட்ட இந்த நகைகள், அதாவது பொதுமக்களுடைய ஆபரணங்கள் மீண்டும் பொதுமக்களுடைய கைகளிலே போய் சேருமா என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மக்களுடைய கைகளுக்கு மீண்டும் போய் சேர்ந்தால் ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹ் அவர்களுடைய வாழ்வியலை இது மாற்றக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். என்று சொன்னால் தற்பொழுது நகை விற்கிற விலைக்கு இந்த நகைகள் அனைத்துமே பொதுமக்களுடைய கைகளுக்கு சென்றால் அவர்களுடைய அந்த துன்பகரமான வாழ்வியலிருந்து கொஞ்சம் விடுபட்டு வருவதற்கு இந்த நகைகள் கொஞ்சம் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ அடுத்த விடயத்துக்கு வருவோம். நான் ஏற்கனவே ஒரு முன்னர் ஒரு காணொலி ஒன்றை நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். அதாவது
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலிருந்து சரித் என்ற மாணவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மரணம் அடைந்திருந்தார். இந்த மரணம் தொடர்பாக பல்கலைக்கழகத்தில் அவருடைய சீனியர் மாணவர்களினால் பகடுவதிக்கு உள்ளாக்கப்பட்டு அதனுடைய அவமானம் தாங்க முடியாமல் தான் குறித்த மாணவன் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது இவர் பல்கலைக்கழகத்தில் வைத்து ஆடைகளை களைந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அந்த அவமானம் தாங்க முடியாமல் தான் சரித்தன மாணவன் உயிர் தவறான முடிவெடுத்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக கல்வி அமைச்சு, உயர்கல்வி அமைச்சு விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஏற்கனவே தினம் ஒரு மூன்று பேர் அடங்கிய குழு ஒன்றை நியமித்திருந்தார்கள். போலீஸ் அதிகாரிகள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சென்று இந்த குறித்த பல்கலைக்கழக மாணவனுடைய பகடிவதை தொடர்பாக பதினாறு மாணவர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாகவும் அந்த பதினாறு மாணவர்களையும் போலீஸ் நிலையம் வந்து சரணடையுமாறும் கூறியிருக்கிறார்கள்.
பல்கலைக்கழகம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், குறித்த மாணவன் பல்கலைக்கழகம் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் தேவையே இல்லை. அதாவது ஒன்லைன் ஊடாகத்தான் தற்பொழுது அவர்களுக்கான வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர் ஏன் பல்கலைக்கழகம் வந்தார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை பல்கலைக்கழகம் இன்றைய தினம் எழுப்பியிருக்கிறது. ஒன்லைன் ஊடாகத்தான் கற்கை நெறிகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் பல்கலைக்கழகம் வந்தது வியப்பாக இருக்கிறது என்ற மாதிரியான தகவல் சொல்லினோம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இரண்டாம் வருடம் கல்வி கற்கின்ற ஒரு மாணவன். இவர் வந்து மூன்றாம் வருடம் கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய விடுதியில தான் போய் தங்கியிருக்கின்றதாக சொல்லப்படுது. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு கொண்டாட்டத்துக்கு இவர் கலந்து கொள்வதற்காகத்தான் வந்திருந்ததாக கூட சொல்லப்படுது. உரிய முறையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது தானே. அப்ப அந்த விசாரணைகளின் அடிப்படையில குற்றவாளிகள் இனம் காணுவார்களா என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த இரண்டு விடயங்களும் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை தயார் செய்திருக்கிறேன். இந்த விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாக உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியை நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் இதே போல ஒரு உண்மை சம்பவத்துடன் நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.